Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 26 ஜூலை மாதம் 2025. உலகம் எந்த வழியில் நடக்குதோ அந்த வழியை தொடர்ந்து அதை பொருந்தி வாழ்ந்தோன்னு வைங்களேன், அதுதாங்க புத்திசாலித்தனம். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 9,160 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 73,280 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 9,210 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 50 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு 400 ரூபாய் குறைந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 10,120 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 1,01,200 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 126 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,26,000 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 128 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் நேற்று எவ்வித மாறுதலும் இல்லை. இன்றைய விலையில் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 2 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிலோ ஒன்றிற்கு 2,000 ரூபாய் குறைந்துள்ளது. நன்றி. வாழ்க வளமுடன்.